ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி சித்திரை பட்டம் ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விதைகள் வந்து விதைங்க. அதே மாதிரி பூச்செடிகள் இல்லைன்னா அதாவது புது செடிகள் வாங்கி வைக்கணும் அப்படின்னா கூட ஸோ இன்றைக்கி வாங்கி வைங்க. அண்ட் இந்த வெயில் தாங்கி வளர்கிற மாதிரியான செடிகள் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய தோட்டத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சில வேலைகள் தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு கம்பைண்டாக எல்லா இதுவும் வரும். ஸோ க்ளீனிங் வர மாதிரி இருக்கும், விதைகள் வந்து நம்ம போடுற மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இதாகிருக்கும் இல்லையா, ஸோ முளைச்சி ஓரளவுக்கு வளர்ந்துருக்கும் இல்லையா, ஸோ அந்த விதைகள் எல்லாமே வந்துட்டு நம்ம ம மறுநடவு பண்ணுறோம். இது பார்த்துட்டிங்கன்னா நிறையா செடிகள் வந்து காஞ்சி போனனால ஸோ இதெல்லாமே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அந்த விதைகள் போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா அட்லீஸ்ட் இன்றைக்காவது ஸ்டார்ட் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வெறும் ஒரு சின்ன செடி, ஒரே ஒரு தொட்டி, அந்த மாதிரி சின்னதாக நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே போதும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஜூன் ஜூலைக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து உங்களோட கார்டன் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு விஷயம், இது வந்துட்டு நம்ம லில்லி வந்து இந்த ஸ்டெம் மட்டும் வந்திருக்கும் போது நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ இதில் வந்து முதல் மொட்டு வச்சுருக்குங்க. ஸோ இந்த சீசனுக்கான முதல் மொட்டு இது வந்துட்டு அந்த பீச் கலரில் பூக்கக்கூடிய பூ தான். ஸோ சிங்கிள் பெட்டல் தான், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. ஸோ அது வந்துட்டு பூக்கள் நாளைக்கு இல்லைன்னா இன்றைக்கும் வெயில் வெயில் வந்ததுக்கப்புறம் பூத்துச்சு அப்படின்னா நான் வந்து ரீல்ஸில் ஷேர் பண்ணுறேன் அதை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காஞ்ச இலை தழைகள் இருக்கட்டும், அந்த பேக்கே வந்துட்டு ஃபுல்லாமே காஞ்சி போச்சு, அந்த செடியெல்லாம் காஞ்சிச்சு, வெறும் பேக் தான் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு சைடு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த காஞ்ச இலைகள் எல்லாமே இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த சீசனுக்கு என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இங்கே ஒரு வந்து சிகப்பு வெண்டை இருக்கும் இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை வந்து காஞ்சிருச்சுனால எடுத்துலான்னு பார்க்கும்போது இந்த விதை ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த விதைகளையே வந்துட்டு மறுபடியும் இதுலேயே போட்டு விடலாம். இது வந்து கொஞ்சம் கோகோபீட் கலந்த மண் கலவை இது. இதில் வந்து விதைகளை போட்டு விடுறேன். இந்த மாதிரி காஞ்சி போன செடிகள் வந்துட்டு நிறைய பேக்கில் இருக்கனால நிறைய பேக்ஸ் வந்து இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு புது விதைகளும் வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்குங்க. இது வந்து முள் கத்திரியும் சவந்தம்பட்டி கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கத்திரி வகைகள் போடலான் இருக்கு. இது வந்து வெண்டைக்காய் வச்சது காஞ்சி போச்சு. ஸோ கத்திரி தக்காளியை பொறுத்தளவுக்கு இந்த அளவே ஜாஸ்தி. இது வந்து நாற்று போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம மறுநடவு பண்ணணும். இந்த மாதிரி லேசாக தூவி விட்டாலே போதும். இந்த சைடு முள் கத்திரி. ஸோ இது கூட வந்துட்டு ஒரு சின்ன மாதுளை செடி வளர்ந்துட்டுருக்கு. ஸோ யூஸ்வலாக இந்த மாதுளை எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வேர்லேருந்து வளருது, அதாவது விதையிலேருந்து வளருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும் ஃபஸ்ட்டு பூ எடுக்கிறதுக்கு. ஸோ இதையும் போட்டுட்டோம்.
இது வந்துட்டு ஜின்னியா விதைகள். ஸோ போன டைம் வந்து நம்ம போட்டிருந்தோம், அது என்ன ஆச்சு அப்படின்னே தெரில. மறுபடியும் ஒரு தடவை போட்டு பார்த்துடலாம். ஸோ அப்புறம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ இது வந்துட்டு மகிழம்பூவோட விதைகள். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்லோவான ஜெர்மினேஷன் தான், பட் அது ஜெர்மினேட் ஆகுது. ஸோ நமக்கு நார்மலாக அந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த மரத்துலேருந்து அந்த பழங்கள் பறிச்சுட்டு வந்து ஸோ அந்த விதைகளை போட்டது தான். ஸோ ஜெர்மினேஷன் ஆகிட்டுருக்கு. ஸோ அது வந்து எப்படி வளருது, எவ்வளோ நாள் ஆகுது பூ எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ ஷேர் பண்ணுறேன். சிகப்பு முள்ளங்கி விதைகள் எல்லாமே வந்து முளைச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பெரிய செடி இருக்கு இல்லையா, ஓரளவுக்கு நல்லா வளர்ந்த செடி. ஸோ இந்த செடிகளை மட்டும் நம்ம வந்து இப்போ பறித்து எடுத்துக்கலாம். இந்த விதை, இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த வேர் பகுதி, இதுதான் வந்து கிழங்கா மாறுறது நமக்கு. ஸோ கொஞ்சம் ஆழமாக இருக்கிற மாதிரியான தொட்டிகளில் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் விதையாக போடுறீங்க அப்படின்னா ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு இன்ச் கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்படி போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம மாற்றி வைக்கும்போது இன்னுமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் நமக்கு. ஸோ எது வந்து வளருது வளரல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து மாற்றி வைக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும் ஸோ எப்படி கேப் விட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் வைக்கும்போது கொஞ்சம் மண்கலவை வந்து லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா உள்ளே வந்து வேர் படர்ந்து வளர்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்ததாக அவரை செடியுமே வந்துட்டு செடி அவரை இது. ஸோ இதையுமே வந்து நட்டு வச்சிடலாம். ஸோ எல்லா செடிகளுக்குமே வந்துட்டு இன்றைக்கி தண்ணி ஊற்றுறதோட வந்து ஹியூமிக் ஆசிட் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறேன். ஸோ ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஊற்றுறேன். ஸோ இது வந்து நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஃபர்டிலைசர், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபர்டிலைசர் இது. ஸோ இது எல்லா செடிகளுக்குமே ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அது வந்துட்டு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி கார்டன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். Thank you.